திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பாக மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு ஊனமுற்றோர் சங்கத்தின் சார்பாக மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர். போராட்டம் குறித்து மாற்றுத்திறனாளிகள் கூறுகையில், மாற்றுத்திறனாளிகளாகிய தங்களுக்கு அரசின் மூலம் மாதம் மூன்றாயிரம் ரூபாயும், சற்று அதிகபட்சமாக உடல் உபாதை உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் ஐந்தாயிரம் ரூபாயும் மற்றும் அரசின் மூலம் கொடுக்கப்படும் வேலை வாய்ப்பில் தங்களுக்கென்று தனியாக ஐந்து சதவீதம் ஒதுக்கப்பட வேண்டும் என மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருவதாகவும், தங்களுக்கு உரிய நன்மைகளை செய்ய தமிழக அரசு மாவட்ட ஆட்சித்தலைவரும் செவி சாய்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதாகவும் கூறினார்கள்.